சோசியல் மீடியால வந்து வைரல் ஆகிற காரணம் வந்து வேற லெவலுக்கும் அப்படிங்கிற ஒரு வார்த்தை, அந்த மூமெண்ட் எப்படி இருக்கு?
அண்ணா, அது வந்து இன்னும் எத்தனை பிரஸ் மீட் வச்சு எங்கெங்கெல்லாமா போய் சொன்னாலுமே அந்த அது அவருக்கு சொல்ற நன்றி வந்து பத்தாது. அது வந்து ஒரு சின்ன ஸ்டீலருன்ற ஒரு டீசர் மாதிரி ஒரு ஸ்னீக் பீக் விட்டோம். அதை பார்த்துட்டு வந்து அவர் அவ்வளோ வேலையிலையும் கூட அதை பார்த்து புதுசாக வர்ற ஒரு நியூ கமருக்கு ஃபோன் பண்ணி விஷ் பண்ணார். ஸோ அவர் விஷ் பண்ணிட்டாரு அப்படின்றத வந்து நாங்கள் ட்விட்டரில் எல்லாத்தையும் ஷேர் பண்ணும்போது எங்கள் படத்துக்கு வந்து இவ்வளோ பெரிய அட்டென்ஷன் கிடைச்சிருக்கு. அதுக்கு வந்து அவருக்கு தான் நன்றி சொல்லணும். இல்லைன்னா இன்னைக்கு பாருங்க, 12 படங்கள் வந்ததுல இன்னைக்கு எங்க படங்கள் இன்னைக்கு கொஞ்சம் நல்லா தெரியுதுன்னா அதுக்கு வந்து அவர் வந்து ஒரு மிகப்பெரிய காரணம். அதனால மீண்டும் ஒரு முறை தளபதினா நன்றி. Thank you, thank you.
நன்றி நன்றி.
ஆனா இது வந்து ஜாலியான படம் தான். சண்டையா இருந்தாலும் சரி, காமெடி, அதுல இருக்க இமோஷன் எல்லாமே வந்து லைட்டாவே இருக்கும் படங்கள். இப்போ என்னன்னா எல்லாருக்குமே நிறைய ஸ்கிரீன் டைம் இருக்கு, நிறைய ஸ்க்ராலிங் பண்றாங்க, நிறைய படம் பாக்குறாங்க. எது பார்த்தாலும் அவங்க மனசை ரொம்ப உள்ள டீப்பா போய் அழுத்தாம ஒரு லைட்டா ஃபீல் குட்டா இருக்கிற மாதிரி இருக்கு. இப்போ ஃபர்ஸ்ட் ஹாஃப் நீங்க பாத்துட்டீங்க, செகண்ட் ஹாஃப்ல நீங்க கேட்டதுக்கு ஏத்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு.
இந்த படம் முடியும் போது ஒரு பாசிட்டிவா இருக்கும்ண்ணா, பாசிட்டிவான ஃபீலோட இருக்கும்.
ஆமா
சமூக வலைதளங்களுடைய ஆதிக்கம் ஜாஸ்தியா இருக்கு.
வந்த ரிவ்யூஸ் என்னன்னா சாரி.
சமூக வலைதளங்களுடைய ஆதிக்கம் ஜாஸ்தியா வந்திருக்கு.
ஆ ம்
அப்ப மாதிரி சின்ன திரை, சின்ன சின்ன பட்ஜெட் படத்துக்கு எந்த அளவுக்கு பாசிட்டிவா இருக்கு, எந்த அளவுக்கு நெகட்டிவா இருக்கு?
ம் இல்லை, ரொம்ப பாசிட்டிவா இருக்குண்ணா. எதையுமே வந்து இல்லை, எதுவுமே வந்து நம்ம பார்க்குற பார்வை தானே. நம்ம வந்து ஒரு உலகத்துல நல்லதும் இருக்கு, கெட்டதும் இருக்கு. நம்ம நல்லதே பார்த்தா நல்லதே நடக்குன்ற மாதிரி தான் அந்த ஒரு இதுதான். இது சோசியல் மீடியான்றது ஒரு நெகட்டிவா பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, ஒரு பாசிட்டிவாவே பார்க்கலாம். ஏன்னா நம்ம போய் இறங்கி ப்ரொமோஷன் பண்ணோம் அப்படின்னா பிசிக்கலா எவ்வளவோ செலவு பண்ணோம். பட் சோசியல் மீடியால வந்து ஈஸியா ஒரு நல்ல விஷயம் வந்து யாரோ ஒருத்தர் நல்ல ரிவ்யூ சொல்றாங்க, ஒரு ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து நான் சூப்பர்னு சொல்லும்போது அது ஈஸியா சோசியல் மீடியால பரவுது. அது பாசிட்டிவா தான் எங்களுக்கு இருக்கு.
ஏற்கனவே கூட விஷால் சொல்லியிருந்தாரு, ஒரு 3 நாளைக்கு ரிவ்யூ சொல்ல வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருந்தாரு.
ம் ம்
ஆமா, அதுதான் சொல்லி கேட்க மாட்டாங்க, எல்லாரும் சொல்லிடுறாங்கண்ணா. அந்த மாதிரி ஏன் இப்ப படத்தோட டேஸ்ட் வந்து.
அந்த மாதிரி ரிவ்யூ வரும்போது படத்துக்கு வந்து அது பின்னடைவு ஏற்படுமா?
இல்ல கண்டிப்பா. நான் என்னன்னா இப்போ மக்களுடைய பார்வையில வந்து அது என்னன்னு தெரியறதுக்கு முன்னாடியே ஒரு ப்ரிஜுடைஸ்டு மென்டாலிட்டியோட ஒன்று போடும்போது என்ன ஆகும்னா டெஃபினட்டா சின்ன படங்களுக்கு ரொம்ப அஃபெக்ட் பண்ணும். அவங்க டக்குன்னு வராம போயிடுவாங்க. வந்து பார்க்கலாமோ, ஒரு டிசைனர் டீசர் ட்ரெய்லர்லாம் பார்த்துட்டு அவங்களே ஒரு முடிவு பண்ணுவாங்க இல்லையா, இந்த படம் பார்க்கலாமா வேணாமான்னு அவங்களுக்கு ஒரு ஆடியன்ஸ்க்கு ஒரு முடிவு இருக்கும். அவங்க புக் பண்ணலாம்னு போகும்போது இப்படி ஏதாவது ஒன்று ஒரு ரிவ்யூ டக்குன்னு போடும்போது பயங்கரமா இம்பாக்ட் பண்ணும். அது டெஃபினட்டா சின்ன படங்களுக்கு பெரிய அளவுல ஒரு அஃபெக்ட் பண்ண தான் செய்யும்.